ஹாய் காய்ஸ், மொத்தமாக எட்டு பார்சல் வந்துச்சு. அதில் நேற்று ஒன்று அன்பாக்சிங் பண்ணிட்டோம். இன்றைக்கி இன்னொன்று அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஷேடோ பேலட் தான். ஒன்று நியூட் ஷேட், இன்னொன்று வந்து கலர் ஷேட். இது ரெண்டும் சேர்த்து வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து மெகா பிளாக் பூஸ்டர் சேலில் வாங்கினதுனால தான் இந்த ரேட்டு கிடச்சிது. இது வந்து பிராண்டட்லாம் கிடையாது, சும்மா யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். நியூட் ஷேடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு glitter shade, my favourite shade கொடுத்துருந்தாங்க. நான் இதில் வந்து ஒரு கோல்டன் கலர் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அந்த கோல்டன் கலர் இல்லை. கலர் ஷேட்லேயுமே இந்த கோல்டன் கலர் தேடி பார்த்தேன், அந்த கோல்டன் கலர் இல்லை. ஆக்சுவலாக நான் அதுதான் வந்து காமனாக எல்லாத்துக்குமே இந்த golden colour glitter shade use பண்ணுவேன். பட் அது வந்து இல்லை. ரெண்டு பேலட்டையுமே கம்பேர் பண்ணுறப்போ நியூட் ஷேடோட கலர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பட் கலர் ஷேடில் இருக்கிறது அவ்வளோவா எனக்கு பிடிக்கல. குவாலிட்டி கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. கீழே போட்டால் அவ்வளோ கலர் நொறுங்கி வந்துடும் போல், அப்படி தான் இருந்துச்சு. இதில் இருக்க ஒன்று ரெண்டு கலர்ஸ் தான் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். மிச்ச கலர்ஸ்லாம் அப்படியே தான் இருக்கும். பட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ரெண்டு ப்ராடக்ட்டுமே ஒர்த்து தான். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த அன்பாக்சிங் பார்க்கலாம்.